ஒன்றிய நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் இருபத்தி அஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காரு. அவங்க சொல்லிட்டு வரும்போதே வருமான வரி பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு ருசிகரமான ஒரு சஸ்பென்ஸை வச்சுருக்க மாதிரி வச்சு கடைசியில் அவங்க சொல்லி முடித்தாங்க. மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா அல்லது வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களுக்கு இனிமே வருமான வரி இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. அநேகமாக இன்றைக்கு பூராவுமே அந்த பட்ஜெட்டே வந்து இப்போ வரி விலக்கே செஞ்சிட்ட மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம் எல்லாரும் பேசும்போதெல்லாம் சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த பட்ஜெட் முடிஞ்ச பிறகு பலர்கிட்ட போய் மைக்கை நீட்டி நம்ம ஊடகவியலாளர்கள் கேட்குறாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்ல ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இப்போ வருமான வரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த மைக்கை நீட்டினவங்க என்ன அவங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்கணும்னா, நீங்கள் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கணும். ஏன்னா ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்க எத்தனை பேர் இந்தியாவில் இருக்காங்க? சாதாரணமாக ரோட்டில் நடந்து போகிறவங்கெல்லாம் அதை பற்றி ஒரு மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்களே, எதுக்காக அந்த மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் மாச சம்பளம் வாங்குறவங்களுக்கு, அதாவது ஏழு லட்ச ரூபா வருஷத்துக்கு வாங்குறவங்களுக்கு வருமான வரி இல்லை. இப்போ அதை பன்னெண்டு லட்சமா மாத்திருக்காங்க. அதாவது ஒரு லட்சம் வரைக்கும், அதாவது அறுபதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நாற்பதனாயிரம் ரூபா வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து வரியிலிருந்து விலக்கு தரப்பட்டிருக்கு. எத்தனை பேர் அப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல ஊதியம் பெறவங்கிறதே மொத்தமே அஞ்சு பர்சன்ட் பேர் தான். வெறும் அஞ்சு சதவீதம் பேர் தான். இந்த அஞ்சு சதவீதம் பேர்ல அறுபதாயிரத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் இடையில அவங்களுக்கு தானே இப்போ வரி இல்லாமல் போயிருக்கு. அப்போ அவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தா ஒரு சதவீதத்துக்கும் குறைவானவர்களுக்கு இந்த வரி விலக்கு அப்படின்னு தரப்பட்டிருக்கு. ஆனா அதோட சேர்த்து பிற்சேர்க்கை என்ன வருது அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு மட்டும் குறைக்கல, அதுக்கு மேல வர்றவங்களுக்கெல்லாம் குறைச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதுல ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, ஆஹ் கார்பரேட்டுகளுக்கு கொடுக்கறது, அதாவது உயர் வருமானம் இருக்கவங்களுக்கு கொடுக்கறது இருக்கு பாருங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி முப்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக வாங்குபவர்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து வரி அப்படின்ட்டு இருந்துச்சு. இப்போ அதை எப்படி குறைச்சிட்டாங்கன்னா, இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல எவ்வளவு வாங்கினாலும் இருபத்தஞ்சு பர்சன்ட் லட்ச பர்சன்ட் தான் வரி. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு குறைச்சிருக்குங்கிறது பிரம்மாண்டமான தொகை. போன ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் அம்பேத்கரை பத்தி அவர் அமித்ஷா தப்பா பேசின அன்னைக்கு ஒரே கூச்சல் குழப்பம். அப்போ அதுல நைஸா கொண்டு வந்து ஒரு ரிப்போர்ட்டை வச்சு வச்சாங்க, வரு வசூலாகாத வருமான வரி பத்தினது.
அதெல்லாம் யாருன்னா மிக உயர் வருவாய், லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் பிசினஸ் பண்றவங்க, கார்பரேட்டுகள், அவங்க வச்சிருக்கக்கூடிய தனிநபர் வருமான வரி பாக்கி எவ்வளவு? நாலு வருஷத்துல பத்தொன்பது புள்ளி மூணு ஆறு லட்சம் கோடி ரூபாய் அவங்க பாக்கி வச்சிருக்காங்க. இதுல தொண்ணூறு பர்சன்ட் வந்து மீட்டெடுக்க முடியாத, வசூலிக்க முடியாத தொகைன்னு ஐடி டிபார்ட்மெண்ட்டே சொல்லியிருக்கு. அப்ப எப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு வரி சலுகை பண்றாங்கன்னா, ஏற்கனவே வருமான வரி விதிக்கப்பட்டு கட்டாதவனுக்கு இப்ப கூடுதலாக வருமான வரி சலுகை கொடுத்துருக்காங்க. ஆனா உண்மையை பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம சாதாரண ஜனங்களை இப்பெல்லாம் வந்து டிஜிட்டல்ல போடு அப்படின்னு சொல்லி பேங்க்கு கொண்டு போய் பணம் போடு அப்படின்னு சொல்லி இப்ப சாதாரணமா எல்லாரும் வந்து ஃபோன்பே ஜிபேன்னு வச்சு இப்படி கடைகள்ல இருக்கு, பொட்டி கடையில கூட இப்படி காமிச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இந்த மாதிரி ஜனங்கள் வந்து பேங்க்ல கொண்டு போய் பணம் வைக்க போடுறதுக்கான ஏற்பாடை பண்ணிட்டாங்க. அது இந்த டிமானிட்டைசேஷன் வந்ததுல இருந்து இப்ப ஐயாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா அந்த மினிமம் பேலன்ஸ்னு ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு மினிமம் பேலன்ஸ் இருக்கு. இந்த மினிமம் பேலன்ஸுக்கும் குறைவா ஆஹ் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அபராத தொகை விதிக்கப்படுது. அபராத தொகை விதிக்கப்படுது. அபராத தொகை விதிக்கிறது மட்டுமல்ல, எவ்வளவு அபராத தொகையோ அதற்கு ஜிஎஸ்டி வேற சேர்த்து கொடுக்கப்படுது. அப்ப கையில காசு இல்லாதவன், மினிமம் பேலன்ஸ் கூட வைக்க முடியாதவனுக்கு நீ தண்டனை போடுவ, அதுக்கு ஜிஎஸ்டி வரியும் போடுவ. ஆனா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் இருக்கவனுக்கு உன்னுடைய வரியை குறைப்பேன்னு சொல்லுவ. அப்புறம் அந்த வரியை குறைக்காமையும் அந்த வரியை வசூலிக்காமையே விட்டுருவ. என்னன்னு கேட்டா அது வசூலிக்க முடியாத வரி அப்படின்னு வேற நீ சொல்லுவ. இப்படி ஒரு ஒரு நாடு இதை ஒட்டுமொத்தமாக புரிந்து கொள்வதற்கு பதிலாக பதினஞ்சு பதினையாயிரம் பதினையாயிரம் மாசம் பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா பூரா பார்த்தா எண்பதாயிரம் எண்பது பர்சன்ட் எண்பது சதவீதம் பேர் பதினையாயிரத்துக்கு கீழே தான் சம்பளம் வாங்குறாங்க. பல மாநில அரசாங்கங்கள் பதினையாயிரம் ரூபாய்க்கு கீழே தான் குறைந்தபட்ச ஊதியத்தையே நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த தொகையும் கொடுக்குறாங்களான்னா அந்த தொகையும் கொடுக்கப்படுறது இல்லை. அப்போ பதினையாயிரத்துக்கும் கீழே சம்பளம் வாங்குறவங்க எண்பது சதவீதம் பேர் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த இது இந்த இந்த பட்ஜெட்ல எந்த விதமான நிவாரணமும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அப்புறம் இந்த எம்எஸ்எம்இ குறுந்த குறுந்தொழில், நடுத்தர தொழில், சிறு தொழில், இதுக்கெல்லாம் நாங்கள் கடன் கொடுக்க போகிறோம், லட்சக்கணக்கான கோடி ரூபா அப்படின்னு அளந்து விட்டுருக்காங்க. பார்த்து எல்லாரும் உடனே பிரதமர் உட்பட எல்லாரும் டேபிளை தட்டுறாங்க. இது அரசாங்கம் ஒன்றும் கொடுக்க போறதில்லை, இதெல்லாம் வந்து பேங்க்கு கொடுக்கணும். இதே மாதிரியான அறிவிப்புகள் ஏற்கனவே பல தடவை வந்திருக்கு. இப்போ நம்ம aituc சங்கத்திலேயே நிறையா சாலையோர வியாபாரிகள் சங்கம் தமிழ்நாட்டில் எல்லா நகரங்கள்லையும் இருக்கு. யாராவது போய் பேங்க்ல போய் லோன் வாங்கிட முடியுமா எளிதா? அவ்வளவு சுலபமாக லோன் வாங்கிட முடியாது. அதே போல சிறுதொழிலில் இருக்கவங்களும் லோன் வாங்க முடியல. சிறுதொழில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருப்பது, அதுவும் நம்ம குறிப்பா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி சிறுதொழில்கள் அழிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு பகுதி இப்போ இப்போவா நாளைக்கா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஓடிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு கடன் தர்றேன்னு சொல்றாங்களே தவிர, நிஜமா போனா பேங்க்ல போனோம்னா கடன் தர மாட்டாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அப்புறம் இந்த ஜிக் ஒர்க்கர்ஸ், நம்ம உணவு இப்போ எல்லா பொருளையும் வந்து வீட்டில் கொண்டாந்து கொடுக்கறதுங்கிறது இப்போ ஒரு வழக்கமாகி போச்சு. அதனால எல்லாரும் வீட்டிலேயே உட்காந்துட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு ரொம்ப பெருசா சொல்லிட்டே வந்தாங்க. சரி, ஏதாவது ஒரு சட்டத்துல சேர்க்க போறாங்களோ, அவங்கள தொழிலாளின்னு அங்கீகரிக்க போறாங்களோ, அவங்களுக்குன்னு ஏதாவது நலத்திட்டத்தை கொடுக்க போறாங்களான்னா ஒண்ணும் இல்லை. எல்லாம் சொல்லிட்டு வந்து கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, உனக்கு வந்து ஒரு டிஜிட்டல் கார்டு கொடுப்போம். அது இந்த இ ஷ்ரம்னு ஒரு கார்டு. நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சம் பேருக்கு மேல அந்த கார்டு வச்சிருக்காங்க. ரொம்ப பேர் ஒரு மூணு வருஷமா வச்சிருக்காங்க. அதனால பத்து காசு பிரயோஜனம் கிடையாது. இப்ப அந்த கார்டை கொடுக்குறேன், பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத ஒரு கார்டை, அதுக்குன்னு எந்த நிதி ஒதுக்கீடும் கிடையாது, அவங்களுக்கான வாழ்வா வாழ்வாதாரத்தை கூட்டுவதற்கான எந்த திட்டமும் கிடையாது. ஒரு கார்டை கொடுக்குறேங்கிறத உட்காந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அவங்க வந்து அதுல விலகிட்டே போனாங்க. அப்புறம் இந்த பிரைவேட் செக்டாருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், பிரைவேட் செக்டாருக்கு இந்த பிபிபின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, பப்ளிக் பிரைவேட் பார்ட்டிசிபேஷன். அப்படின்னா என்ன அப்படின்னா, தம் அரசாங்கம், அது மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ தொழிலுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொண்டாந்து கொடுக்கும். அதை நிர்வகிக்கிறதுக்கு அங்கேருந்து பிரைவேட்ல இருந்து வருவார். நம்ம பழைய கிராமங்களில் கதை சொல்லுவாங்க, அதில் நான் அவல் கொண்டு வரேன், நீ உம்மி கொண்டு வா, ஊதி ஊதி சாப்பிடுவோம் அப்படின்னு. இப்போ நம்ம அரசாங்கம் நம்ம சொத்தை அவலா எடுத்துட்டு போவோம், பிரைவேட் அங்கேருந்து உம்மி கொண்டு கொண்டு வருவார், ஊதி ஊதி அவரு அவளு சாப்பிடுவாரு, இந்த ஜனங்களுக்கு உண்மையை கொடுப்பாரு. இப்போ இதுதான் இதை இதைத்தான் இந்த பட்ஜெட்ல திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதை கதி சக்தியா, அதாவது வேகமாக ஆற்றலை கொடுப்பதற்கான ஒரு சக்தியா அந்த பிபிபியில கொண்டு வந்து மெடிக்கல் டூரிசம். இப்போ நம்முடைய மருத்துவமனைகள்ல வெளிநாடுகள்ல இருந்து ஆளை கொண்டு வந்து இங்க வைத்தியம் பண்ணி அனுப்புறதுக்கான அந்த மெடிக்கல் டூரிசத்தை நாங்க ப்ரொமோட் பண்ண போறோம். அதை எப்படி ப்ரொமோட் பண்ண போறோம் அப்படின்னா, பிபிபி அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரைவேட் ஆள் வந்து இங்க மருத்துவமனையை கட்டுவான், அதுக்கு இவங்க பணம் கொடுப்பாங்க, நிலம் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவன் காசு பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். இதுல இந்தியா வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ட்ராக், அதாவது ரெண்டு கம்பெனியை இணைக்கிறதுக்கு இப்பெல்லாம் ரொம்ப நாள் ஆகுதான். அவ்வளவு நாள்லாம் ஆகக்கூடாது, வந்த உடனே உடனே இணைச்சிடணும் அப்படின்னு அது ஒன்று திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ப்ராவிடன்ட் ஃபண்ட்ல ஒரு கம்பெனியில வேலை பார்த்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு கம்பெனியில வேலை பார்ப்பாரு. அந்த கம்பெனியில ஒரு ப்ராவிடன்ட் ஃபண்ட் அக்கௌண்ட் இருக்கும், இந்த கம்பெனியில ஒரு ப்ராவிடன்ட் ஃபண்ட் அக்கௌண்ட் இருக்கும். இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு மாசக்கணக்கில் அலையா அலைஞ்சாலும் அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அதை ஒன்னா சேர்க்கறதே கிடையாது. அதுக்கெல்லாம் நம்பர்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க, ஆனாலும் அது ஒன்னா சேர்க்கறது இல்லை. இது தனியா அது தனியாவே நின்றுட்டு இருக்கோம். ஆனா கம்பெனியை அப்படின்னா இல்லை, வந்து உள்ள சொன்ன உடனே ரெண்டு கம்பெனியை ஒன்னா சேர்க்கணும் அப்படின்னா உடனே சேர்த்துடணும். ஏன்னா இப்போ இந்தியாவில் இருக்க கம்பெனிகளுக்கும் வெளிநாட்டில் இருக்க கம்பெனிகளுக்கும் அல்லது வெளிநாட்டு கம்பெனிகள்ல இருக்கக்கூடிய ஒரு பிரிவை இன்னொரு நிறுவனம் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப வேகமா நடக்குது. அப்ப இந்தியாவில் அது ரொம்ப ரொம்ப சீக்கிரமா நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. Is of doing business, தொழில் செய்வதை எளிமையாக்குவது அப்படிங்கிறது. இந்த வரி விதிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ பழைய காலம் மாதிரிலாம் கிடையாது, இப்போ வந்து நம்பகத்தன்மை ரொம்ப கூடிருச்சு. அதனால ட்ரஸ்ட் பேஸ்டு எக்கானமி, அதாவது முதலாளிகளை இவங்க ரொம்ப நம்புறாங்களாம். எந்த முதலாளிகளை? கடந்த நாலு வருஷத்துல பத்தொன்பது புள்ளி மூணு ஆறு லட்சம் கோடி ரூபா பாக்கி வச்சிருக்கிற கட்ட மாட்டேன்னு சொல்ற முதலாளிகளை வங்கியில கடன் வாங்கிட்டு அதை கட்ட மாட்டேன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு தப்பி விடுற நம்ம முதலாளிகளை இவங்க ரொம்ப நம்புறாங்களாம். ஆக அந்த நம்பகத்தன்மையை அவங்ககிட்ட அதிகமாக்கி இருக்கிறதுனால அவங்க மேல இருக்க இந்த கடுமையாக அவர்களை வரி வசூலிக்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப குறைக்க போறோம். ஜன் விஸ்வாஸ் பில் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்களாம். அதுல என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான இந்த திருட்டுத்தனம் பண்றாங்களா இந்த முதலாளிகள்லாம், இப்ப இந்த திருட்டுத்தனம் பண்றத பல்வேறு சட்டங்களின் கீழே ஆஹ் அவங்களுக்கு தண்டனை விதிக்கிறது, அவங்களுக்கு அபராதம் விதிக்கிறது, அல்லது ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசம் வரைக்கும் ஜெயில் தண்டனை விதிக்கிறது, இப்படி எல்லாம் தொழிலாளர் சட்டங்கள் உட்பட பல்வேறு சட்டங்கள்ல இந்த பிரிவுகள்லாம் இருக்கு. அதை கிரிமினலைஸ் ப பண்றது அப்படின்னு, அதை டீகிரிமினலைஸ் பண்றோம். நீ என்ன தப்பு பண்ணினாலும் உன்னைய வந்து நாங்க எந்த வகையினையும் அது ஒரு கிரிமினல் குற்றமாக நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றதுதான் is of doing business. அவர் என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், ஆனா அரசாங்கம் எதுவும் நடக்க முடியாது, எதுவும் நடவடிக்கை எடுக்காது அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு தனி மசோதா ஒண்ணு இப்ப கொண்டு வர்றாங்க. ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, அவர் எதுக்கு நம்மகிட்ட பொய் சொல்ல போறாரு, அவர் ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாக்க அவரை வந்து கடுமையான தண்டனை பண்ணலாமா அவங்க சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து தண்டனை விதிப்பதுதான் ஆஹ் சட்டமா இருந்துச்சு, இனிமே அப்படி இல்லை, இப்போது நியாயம் தருவதுதான் ஆஹ் இன்னைக்கு மோடி அரசாங்கத்துடைய நோக்கம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த ஹெல்மெட் இல்லாம போட்டு போறோம்ல, ஹெல்மெட் இல்லாம போறது என்ன மாபெரும் தவறா? லட்சக்கணக்கான கோடி ரூபாயில சாப்பிட்டோமா? ஹெல்மெட் இல்லாம போனா வண்டியை பறிமுதல் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போக்குவரத்துக்கு விதிக்கக்கூடிய ஃபைன்லாம் பார்த்தீங்கன்னா பதினையாயிரம், இருபதாயிரம், இருபத்தாயிரம் தான். வண்டியே ஐயாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா தேராது. ஆனா இருபதாயிரம், இருபத்தாயிரம் கொடுக்குறாங்க. அந்த பதினெட்டு வயசு கம்மியா இருக்கிற பையன் வெளியே வந்து ஒரு வண்டி எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னா, அதை போலீஸ் பிடிச்சது அப்படின்னு சொன்னா அவனுக்கு பதினெட்டு வயசு கம்மி குறைவு அப்படின்னா உடனே பெற்றாரை கூப்பிட்டு அவங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபா அபராதம் அப்படின்னு போடுறாங்க. இப்ப முதலாளிகளுக்கு வந்து தண்டனையா கொடுக்க மாட்டாங்களாம், அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமா இருக்காங்களாம் அந்த முதலாளிகள்லாம். அதனால அவங்களுக்கு நீதி தான் கொடுப்பாங்களாம், தண்டனை கொடுக்க மாட்டாங்களாம். ஆனா சாதாரண ஜனங்களுக்கு எல்லா தண்டனையும் உண்டு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அடுத்து காப்பீடு. இந்த காப்பீடு நிறுவனத்துங்கள்ல உலகத்திலேயே இன்னைக்கு வந்து ஆயில் கா இன்சூரன்ஸ் பாலிசி முடிஞ்சு போச்சுன்னா இன்னைக்கு சாயந்தரமே அல்லது நாளை காலையிலேயே அந்த தொகையை பூராவும் முழுசுமாக பாலிசிதாரரிடம் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த சேவை செய்வது அப்படிங்கிறது எல்ஐசி நிறுவனம். அது நேரு காலத்துல வெறும் அஞ்சு கோடி ரூபா முதலீடு போட்டு ஆரம்பிக்கப்பட்டது. பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை இத்தனை வருஷங்கள்ல அது ஒன்றிய அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுத்துருக்கு. இப்ப அதுக்கு பதிலாக இப்ப என்ன பண்றாங்கன்னா நூறு பெர்சன்ட் அந்நிய முதலீட்டை corprate ல கொண்டு வர்றது, முதலீடு காப்பீட்டு நிறுவனங்கள்ல நூறு சதவீத அந்நிய முதலீட்டை கொண்டு வர போறோம் அப்படின்னு இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னன்னா எல்ஐசி மாதிரியான நிறுவனங்களை, அதே போல இங்க இருக்கக்கூடிய ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அந்த நாலு நிறுவனங்களை இவையெல்லாம் முடக்கி போட்டு இதெல்லாம் அந்நியர்கள் கையில தூக்கி கொடுப்பதற்கான வேலையை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ காப்பீட்டுக்குள்ள அவங்க உள்ள வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான நிலை. அதே போல இப்போ இந்த இந்த கார்பரேட்டுகளுடைய tax ஐ குறைக்கிறாங்க, பெரும் உயர் வருமானம் கொண்டவர்களுடைய வருமான வரியை குறைக்கிறாங்க. அப்ப இதனாலலாம் வருமானத்துக்கு இழப்பு ஏற்படும் இல்லையா? அப்ப அந்த இழப்பை எப்படி ஈடு கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் ரொம்ப கொடுமையானது. அப்போ வரவு குறையுது அப்படின்னா அதுக்காக நாங்கள் செலவையும் குறைக்கிறோம். செலவை எந்த செலவை குறைச்சிருக்காங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு செய்வதை குறைச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கேரளால, ஆந்திரால மழை பெஞ்சது, பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கணும்னு சொன்னா பத்து காசு கொடுக்கல, கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு பொய் வேற சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன அப்படின்னா மற்ற வகைகளிலும், அதாவது கிட்டத்தட்ட மாநில அரசாங்கங்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஜிஎஸ்டி போட்டு இங்க இருக்கக்கூடிய வருமானத்தை பூரா அள்ளிட்டு போயாச்சு. அப்புறம் ஜிஎஸ்டியில பகிர்வு தருவதையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நிறுத்தியாச்சு. பேரிடருக்காக உதவுறதுங்கிறதையும் நிறுத்தியாச்சு. இப்ப மாநிலங்களுக்கு தரக்கூடிய நிதி பகிர்வை குறைக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா சோசியல் எக்ஸ்பெண்டிச்சர், சமூக செலவினங்கள்னு சொல்றோம்ல, அதுல வந்து கை வைக்கிறாங்க. இப்ப கல்விக்கு வந்து சொல்லும் போது மெடிக்கல் காலேஜஸ்ல நாங்கள் சீட்டை அதிகமாக்க போறோம், ஐடிஐல அதிகமாக்க போறோம் அப்படின்னு ரொம்ப சொல்ல ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இதுல வந்து நாங்க முதலீடு செய்ய போறோம் அப்படின்னு பெருசா சொல்றாங்க. எவ்வளவு பெர்சன்டேஜ்னு சொல்லலை, மூணு பர்சன்ட்டை விட குறைவு. இன்னும் சொல்ல போனா போன பட்ஜெட்ல சொன்னதை விட இந்த ரூபாய் இப்போ குறைவு. ஆனா இவங்களே இந்த தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, இப்போ அதை அமுல் நடத்தலை அப்படிங்கிறதால தானே நான் தமிழ்நாட்டுக்கு வாத்தியார்களுக்கு சம்பளமே தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறுத்துறான். அந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா பட்ஜெட்ல ஒட்டுமொத்தமாக ஆறு சதவீதத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது இப்போ ஆறு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கோத்தாரி கமிஷன் ஒன்று போட்டான். அந்த கோத்தாரி கமிஷன் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இந்தியா வந்து வளம் பெறணும் அப்படின்னா கல்வி இல்ல அது வளம் பெறணும், கல்வி அதிகப்படுத்தணும் அப்படின்னா கல்விக்கான செலவை குறைந்தபட்சம் ஆறு சதவீதம் ஆக்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கோத்தாரி கமிஷன் சொல்லுச்சு. இப்ப இவங்க நேஷனல் எக்கனாமிக் பாலிசி என்ன சொல்லுது, ஆறு பர்சன்ட்னு. இப்போ மூணு பர்சன்ட்டுக்கும் குறைவாக, அதுவும் சென்ற ஆண்டை விட குறைவாக கொடுத்துட்டு இதைத்தான் இந்த செலவை குறைப்பது, சோசியல் எக்ஸ்பெண்டிச்சர் குறைக்கிறது, ப பள்ளிகளுக்கான செலவை குறைக்கிறது, கல்லூரிகளுக்கான செலவை குறைக்கிறது, கல்விக்கான செலவை குறைக்கிறது, விளையாட்டுக்கான செலவை குறைக்கிறது, மருத்துவத்துக்கான செலவை குறைக்கிறது. இப்பதான் பிபிபியில தான் வந்து முதலாளிகளும் அரசாங்கமும் சேர்ந்து மருத்துவமனைகள் ஆரம்பிப்பாங்கல்ல, அங்க நீங்க போய்க்கிங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துடைய பொது மருத்துவமனைகளுக்கான செலவை குறைச்சிக்கிட்டே போறது. அப்ப சமூக செலவுகளை குறைத்து கிட்டத்தட்ட பதினையாயிரம் ரூபாய்க்கும் குறைவாக சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எண்பது சதவீதம் இந்தியர்களுடைய காசை எடுத்து அப்படியே தூக்கி எங்க கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னா வரி சலுகையா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான வருவாய் ஈட்டக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கு, உயர் வருவாய் பெறுவாருக்கு இந்த ஒட்டுமொத்த காசை கொண்டு போய் கொடுக்கறது தான் இந்த பட்ஜெட்டுடைய நிலைமையா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், இந்த கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லப்படுறது இவங்க குறைச்சிட்டே இருக்காங்க. இந்த பட்ஜெட் அடுத்த நிலைமைக்கு போயிருக்கு. இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட நிதி பகிர்வை விட இனிமேல் மாநிலங்களுக்கு இன்னும் குறைவானது அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கு. அதே போல கல்வி, மருத்துவம், இதர சமூக பாதுகாப்பு திட்டங்கள் இதெல்லாம் இனிமேல் அரசாங்கத்தினுடைய கைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக corprate கைகளுக்கு மாற்றப்படுகிறது அப்படிங்கிறத கொண்டு வந்து கொடுத்துருக்கு. மேலும் மேலும் அவர்களுக்கு வரிச்சலுகையை கொடுப்பது அப்படிங்கிறத போய் முடிஞ்சிருக்கு. ஆக இது சாதாரண ஜனங்களுக்கு இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை. பட்ஜெட் இந்த பெட்ரோல் விலையை குறைச்சிருக்கலாம். நூத்தி இருபது டாலர் வித்துக்கிட்டு இருந்த காலத்துல இங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைச்சிது. இப்போ முப்பது டாலருக்கு கீழே விழுந்துருச்சு கச்சா எண்ணெயுடைய விலை. ஆனா இங்க இன்னும் நூறு ரூபாய்க்கு குறையல. இந்த நூறு ரூபாய்க்கு குறைச்சிருந்த நூறு ரூபாயை குறைச்சிருந்தா இங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வரி விலக்கின் காரணமாக வர நன்மை வந்து அத்தனை ஜனங்களுக்கும் போய் கிடைக்கும், சாதாரண ஜனங்களுக்கும் போய் கிடைக்கும். ஆனா இப்ப உச்ச வருவாயில இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த வ இந்த பட்ஜெட் வந்து சாதகமா இருக்கே தவிர சாதாரண ஜனங்கள் மீது பெரிய சுமையை ஏற்றி வைத்திருக்கிறது. ஆக மறுபடியும் தாங்கள் ஒரு கார்பரேட்டுகளுக்கு சாதகமான அரசு என்பதை இந்த பட்ஜெட் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது.